வணக்கம். நம்ம இந்த KIYA salt அப்படின்றத பற்றி இந்த சமூகத்துக்கு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ. இது என்ன KIYA salt அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு இயல்பான உப்பு தான். இந்த இயல்பான உப்பு அப்படின்ற விஷயம் ஏன் இப்படி ஒரு விஷயம் பண்ணணும்னா, இது ஒரு மூலிகை கலந்த உப்பு. ஒரு ஒன்பது வகையான மூலிகைகளை நம்முடைய பாரம்பரிய மருத்துவ முறைப்படி சித்தர்கள் சொன்ன வழிகாட்டுதலின்படி அன்றைய காலகட்டத்திலே வந்து உப்பை வந்து கடல் நீர் பல இடங்களிலிருந்து வரக்கூடிய ஒரு நீரில் உருவாக்கக்கூடிய ஒரு உப்பில் நிறைய வந்து நச்சுத்தன்மைகள் இருக்குன்றதுக்காகவும் அதை ஆரோக்கியமாக பயன்படுத்துறதுக்காகவும் சித்த மருத்துவத்தில் சுத்தி பண்ணுறது விஷயம் சொல்லுவாங்க. அதன்படி உப்பை சுத்தப்படுத்துறதுக்கு நம்முடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு வழிமுறை என்னென்னா, உப்பை வறுத்து பயன்படுத்தணும். அதில் முருங்கை இலையை வந்து வறு சேர்த்து வறுத்தோம்னா முருங்கை இலை விஷத்தன்மை எடுக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகை. உடம்புல வந்து ஒரு விஷம் வந்துட்டாலோ இல்லை விஷத்தன்மை எடுக்கணும்னாலோ உடனே இம்மீடியட்டாக முருங்கை இலையை கொஞ்சம் சாறு பிழிஞ்சு குடித்தாலே விஷத்தை போக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகையாக சொல்லுவாங்க. கடிச்ச இடத்துல ஏதாவது பூச்சிக்கடி வந்துட்டால் கூட இம்மீடியட்டாக வந்து முருங்கை இலையை வச்சு கட்டுனா அந்த வந்து விஷம் போக்கிடும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மூலிகையை வச்சு தான் உப்பை வந்து வறுத்து பயன்படுத்துங்க, அந்த உப்புல இருக்க நச்சுத்தன்மை வந்து நீங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழிமுறையை நமக்கு சொல்லியிருக்காங்க. அது சார்ந்து அது இல்லாமல் பிரத்யேகமாக வயிறு சார்ந்த இந்த லிவர் கெட்டு போனவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு மூலிகை சொல்லினா குப்பை மேனி இலையை உப்போடு சேர்ந்து வறுத்து பயன்படுத்தினா அந்த உப்பு வந்து ஒரு ஆரோக்கியமான உப்பை மாறுன்றக்கா வைத்தியர்கள் அந்த மாதிரி செஞ்சு அந்த மாதிரி நோயாளிகளுக்கு கொடுக்குற ஒரு வழக்கமும் உப்பு மருத்துவத்தில் ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இப்போ நம்முடைய KIYA சால்ட்டில் என்ன இப்படி ஒரு பிரத்யேகமாக பண்ணியிருக்கணும்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு உணவு அப்படின்ற விஷயத்தில் பல விதங்களில் ஒரு ரசாயனம் நம்மளை அறியாமலேயே, அதாவது நமக்கு தப்புன்னு தெரியும், இருந்தாலும் அதை கடந்து போக வேண்டிய சூழ்நிலையில் தான் நம்ம வாழ்வியல் முறை இருக்குது. அப்படி பார்க்கும்போது நம்ம கொண்டு வர காய்கறிகளையோ கீரைகள்லையோ ரசாயனம் கலந்துருக்கு, அரிசிகளில் வந்து ரசாயனம் கலக்குது, மசாலாக்களில் ரசாயனம் கலக்குது, பயன்படுத்தக்கூடிய ஆயில்களில் ரசாயனம் உள்ளே வருது. இப்படி ஒரு வெளியே உணவகங்களில் போய் சாப்பிடக்கூடிய உணவுகளை விட வீட்டில் சமைக்கக்கூடிய உணவுகளில் கூட இந்த மாதிரி நம்மளை அறியாமலேயே நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய சில ரசாயனங்கள், உடலுக்கு உபத்திரம் ஏற்படுத்தக்கூடிய ரசாயனங்கள் தவிர்க்க முடியாமல் வந்துருச்சு. ஸோ இதை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு வீட்டில் போய் ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் யூஸ் பண்ணாதீங்க, மசாலா பாக்கெட்டை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இன்றைக்கி எந்த பெண்களும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. பட் அது எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இது ஒரு பிரச்சனையாக போங்க அப்படின்ற மாதிரி புறந்தள்ளி கடந்து போகக்கூடிய வாழ்வியல் முறையில் இதுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆய்வு செஞ்சு உருவாக்கப்பட்டது தான் இந்த KIYA healthy salt அப்படின்ற விஷயம். இதை நாங்கள் எப்படி பண்ணியிருக்கிறோம்னு பார்த்தோம்னா, பயன்படுத்தியிருக்கிற ஒவ்வொரு மூலிகையிலையும் பார்த்து பார்த்து பலவிதமான ஆய்வுகளை செஞ்சு செய் உருவாக்கப்பட்டது. அந்த முதல் முறையாக உப்பை வந்து வறுக்கணும். உலக சுகாதார நிறுவனம் சொன்ன கடல் சார்ந்த பொருட்களில் இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் லெவல் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த மைக்ரோ பிளாஸ்டிக் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தடை உப்பை வறுக்கிறது. அதுக்கப்புறம் சித்தர் மக்கள் சொன்ன முருங்கை இலையை போட்டு அதில் இருக்க நச்சுத்தன்மையை நீக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் மெத்தடை செஞ்சுட்டு, மூன்றாவதாக அன்றாட சமையலில் பயன்படுத்தக்கூடிய கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா என்ற ஒரு மூலி மூன்று மூலிகைகளையும் அதில் போட்டு வறுத்து, காயக்கல்ப மூலிகையாக சொன்ன வள்ளலார் குறியிட்டிருக்க ஒரு மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படின்ற இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி சாறு பிழிஞ்சு தெளிச்சும் அதை வந்து ஒரு இருபத்தைந்து நிமிடங்கள் அந்த உப்பை வந்து வறுத்து இந்த மூலிகைகளை ஆட் பண்ணி இந்த ப்ராசஸ் எல்லாம் முடித்து அதுக்கப்புறம் அந்த சூட்டை வந்து இயல்பு நிலை கொண்டு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கு வயிறு சார்ந்த, மூச்சு சார்ந்த இப்படி பல விஷயங்கள் நம்ம உணவு மூலமாகவே வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்காக ஒரு நான்கு ஒரு ஸ்பைசஸ் சொல்லியுமே அந்த மாதிரி அதை உள்ளே கொண்டு வந்து, அதாவது சீரகம், ஓமம், வெந்தயம், கருஞ்சீரகம் இப்படிப்பட்ட இந்த மசாலாக்களையும் தனித்தனியாக வறுத்து பொடியாக்கி இறுதியாக அந்த ஆரிய உப்போடு சேர்த்து அந்த மசாலாக்களையும் சேர்த்து ஒரு வ வறுத்து பொடியாக்கிய ஒரு உப்பு தான் இந்த KIYA ஹெல்த் சால்ட். இதை ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மசாலாக்களையோ நான் சொன்ன மாதிரி எந்த வடிவத்தில் ஒரு விஷம் தன்மை உள்ள உணவில் இருந்தாலுமே கூட அதை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இந்த மூன்று முக்கியமான பொருட்கள் இருக்குது. முருங்கை இலை, கரிசலாங்கண்ணி, கருஞ்சீரகம் அப்படின்ற விஷயம். கருஞ்சீரகத்தை பற்றி ஒரு விஷயத்த சொன்னாலே இதை நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தோன்னா இஸ்லாமிய மக்கள் இந்த பிளாக் சீடு சொல்லக்கூடிய கருஞ்சீரகத்தை பிரத்யேகமான உணவில் வந்து சேர்க்கிறத வந்து தயாராக விரும்புவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர்களுடைய வாழ்வியல் முறையில் அதிகமாக நான்வெஜ் எடுக்கிற அந்த சாப் மாமிசம் சாப்பிடும் பொழுது உடலில் வந்து வெளியேற்றப்படாத கழிவுகளாக உள்ளே இருக்கும். அதை வெளியேற்றுவதற்கு அதில் ஏற்படக்கூடிய நச்சு கிருமிகளையும் கொல்வதற்கும் இந்த கருஞ்சீரகம்ன்றது மிகப்பெரிய அரு மருந்து. ஸோ அதனால் வந்து அவர்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய அந்த கருஞ்சீரகத்தை உள்ளே பயன்படுத்தியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா சாதாரண உணவுகளையும் இந்த மாதிரி ஏதாவது நச்சு கிருமிகள் உள்ளே இருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணக்கூடிய தன்மை கருஞ்சீரகத்துக்கு உண்டு. அதே மாதிரி பார்த்தோன்னா உள்ள அந்த ஜீரண மண்டலத்தை சரியாக்கக்கூடிய சில ஸ்பைசஸ் ஆகட்டும், இல்லை இன்றைக்கி டயபெட்டிக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் சர்க்கரை நோய், வீட்டில் சர்க்கரை இருக்கவங்களையும் எல்லா உடம்புலையும் சர்க்கரை இருக்குது. இந்த சர்க்கரை நோய்க்கு பிரத்யேகமாக பார்த்தா அந்த வெந்தயம், ஓமம், சீரகம் இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து பொடியாக்கி வச்சுக்கிட்டு அதுதாங்க சர்க்கரைக்கான மருந்துன்னு சாப்பிட்டு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கான மருந்தும் இந்த உப்பு நம்ம வச்சுருக்கிறோம். மூச்சுக்குழாய் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெஃப்ரிஜரேட்டர்லேருந்து எடுத்து ஒரு சில் ஐட்டம்ஸ் எடுத்து சமைக்கும் போது பார்த்தோம்னா நிறையா வந்து அந்த இயல்பு நிலை மாறுறதுக்கு முன்பே க ஒரு சூடான கடையில் போடும்பொழுது பார்த்தோன்னா ஒரு ரசாயன மாற்றத்தில் குடல் சார்ந்த பிரச்சனை உருவாக்கக்கூடிய நிறைய கெமிக்கல் விஷயங்களாக இருக்குது. அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் அந்த ப்ராசஸ் மெத்தடில் இருக்குது. அதை சரி பண்ணக்கூடிய விஷயமாகவும் இந்த உப்பு அவங்களுக்கு பயன்படும்.
அப்போ இந்த உப்புன்றது வந்து ஒரு இயல்பாக ஏதோ ஒரு சமையல் பயன்படுத்துகிற பொருளை மட்டும் கிடையாது. இந்த உப்புடைய நன்மைகளை பார்த்து நிறைய விஷயம் சொல்லலாம். முன்னாட காலையில் எழுந்த உடனே நீங்கள் வந்து ஒரு வயிறு சார்ந்த பிரச்சனையோ மலச்சிக்கல் இருந்ததுன்னா வெந்நீரில் இந்த உப்பை கொஞ்சம் போட்டு நீங்கள் குடிச்சு குடிச்சு பார்த்தீங்கன்னா குடல் சுத்தமாகறத பார்க்கலாம். ஒரு தோல் சார்ந்த நோய் இருக்குது, அவங்க பார்த்தோன்னா வந்து அந்த தோல் சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருந்தால் வெந்நீரில் அந்த உப்பை கலந்து அந்த இடத்துல நீங்கள் தொடர்ந்து கழுவி எடுத்தீங்கனாலே அந்த தோல் சார்ந்த நோய்கள் சரியாகிறதுக்கு பயன்படும். உப்பு குளியல் அப்படின்ற விஷயமே இருக்குது. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கிறதுக்கு நம்ம மாதத்துக்கு ஒரு தடவையோ மாதம் இருமுறையோ நம்ம குளிக்கக்கூடிய தண்ணியில் கூட இந்த உப்பை ஒரு சிட்டிகை போட்டு அதை குளிக்கும் பொழுது உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி ஒரு ரிஃப்ரெஷ் பண்ணுறதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். நம்ம ஒரு மோர் குடிக்கிறீங்க, அதில் இந்த உப்பை கலந்து காப்ப சாப்பிடும் பொழுது அது கேஸ்ட்ரிக் டைஜஷனுக்கு ரொம்ப அழகாக ஒரு ஒரு நறுமணத்தோட ஒரு உப்பை வந்து ஒரு கலந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மோரில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதே மாதிரி வந்து வெஜிடபிள் சாலடோ ஃப்ரூட் சாலடோ சாப்பிடும்போது கூட இந்த சாட் மசாலா மாதிரி இந்த உப்பை கலந்து சாப்பிடும் பொழுது ஒரு அற்புதமான அந்த சுவை இரண்டு மூணு மடங்கு அதிகமாக வரதை உங்களால் நீங்கள் பார்க்க முடியும். இப்படி வந்து ஒரு மோர்லையும் பழ பழங்கள்லையும் பயன்படுத்திய இந்த உப்பை அன்றாட சமையலை நீங்கள் பயன்படுத்தும் போது எதுக்கு இதெல்லாம் வந்து மக்களுக்கு குறியிட்டு சொல்ல வேண்டியிருக்குன்னா, இன்றைக்கி வந்து இந்த உப்பை வந்து உடனே பயன்படுத்தி ஒரு பலனை பார்க்கணுன்னா இப்படி ஒரு மோர்லேயோ இல்லை வந்து பழங்கள்லையோ இல்லை ஒரு வெந்நீரில் கலந்து குடித்தா கூட சூப்பு மாதிரி இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு பொருளை நீங்கள் ஃபீல் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம சமையலை பயன்படுத்தும் போது ஒரு பிபி பேஷண்ட்டோ கிட்னி பேஷண்ட்டோ ஹார்ட் பேஷண்ட்டோ உப்பே பயன்படுத்த வேண்டாம், கால் உப்பு சாப்பிடுங்க, அரை உப்பு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்க அந்த உலகத்தில் ஒரு இயல்பான உப்பை பயன்படுத்துறதுக்கு மாதிரி ஒரு உப்பை கொண்டு வரணுன்றதுக்காக தான் இவ்வளோ ஆய்வுகளை செஞ்சுருக்கிறோம். ஸோ இந்த உப்பை பயன்படுத்தும் போது ஒரு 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 தடவை வீட்டில் இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கனாக்க இதற்கு சான்றாக வேறு உப்பை உங்களால் பார்க்கவே முடியாது. இதை மெடிக்கல் ரீதியாகவும் பார்க்கும்போது பார்த்தோம்னா லோ சோடியம் சால்ட். ஒரு உப்பை நீங்கள் எடுத்து நீங்கள் இது வரைக்கும் உப்பை அதை கவனிச்சிங்களா இல்லையோ, இனிமேல் நீங்கள் உப்பு வாங்குனீங்கன்னா அந்த உப்பில் உள்ள எனர்ஜி கண்டென்ட்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு லோ சோடியம் சால்ட், இது மற்ற உள்ள எனர்ஜி கண்டென்ட் கால்சியமோ அயனோ இப்படிப்பட்ட சத்து மிகுந்த விஷயங்களையும் இந்த நியூட்ரிஷன் வேலை இருக்கிறது நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அப்படி ஒரு மிக அற்புதமாக பார்த்து பார்த்து எனர்ஜி கண்டென்ட்டாகவும் இன்றைய சமூகத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு பொக்கிஷமாகவும் உருவாக்கணுன்றதுக்காக தான் இந்த கியா ஹெல்த் சால்ட்டை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இதை வாங்கக்கூடிய மக்கள் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த வள்ளலார் சபையில் இருக்கவங்களாம் இன்றைக்கி நிறைய பேர் வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்கிறதுக்காகவே இந்த உப்பு அதிகமாக வாங்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. கருஞ்சீரகம் இருக்கின்றதுக்காகவே இஸ்லாமியர்கள் அதிகமாக வாங்கக்கூடியவங்களாக இருக்காங்க. ஹலால் சர்டிஃபிகேட் அதுக்கு ப்ராப்பராக அதுக்கான அத்தனை சான்றிதழும் வாங்கி நிறைய வந்து இன்றைக்கி வந்து கல்ஃப் கண்ட்ரீஸில் நிறைய விஷயம் இன்றைக்கி இது போயிட்டுருக்கு. இதை தவிர பார்த்தா இது வந்து நிறைய வைத்தியர்கள் அவங்களுக்கு என்னென்னா இன்றைக்கி வந்து டாக்டர்ஸ் வந்து உப்பு சாப்பிடாதவங்களுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் சால்ட்டாக இன்றைக்கி இந்த உப்பு, பிங்க் சால்ட், நிறைய வகையான உப்புகளை நம்ம கொண்டு வந்துட்டோம். அந்த உப்புலாம் பயன்படுத்தக்கூடிய அவங்களுக்கு ஒரு மாற்ற உப்பை ஒரு இதை பரிந்துரைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கேஆர் சால்ட் நீங்கள் பண்ணலாம். மருத்துவர்களே கேட்குறாங்க, இப்படிப்பட்ட உப்புன்னா கண்டிப்பாக பரிந்துரை செய்கிறது இதை விட உலகத்தில் வேறு என்ன உப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால் வந்து இதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் இதை நிறைய செஞ்சுட்ருக்கிறோம். அதனால் நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஒரே ஒரு தடவை மட்டும் அந்த உப்பு பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் உங்களால் அந்த உப்புலேருந்து உங்களால் விடுபடவே முடியாது. கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துகிற அந்த உப்பை கண்டிப்பாக நீங்கள் ஒரு பத்து பேருக்கு அதை கண்டிப்பாக அந்த உப்பை பரிந்துரை செய்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம் தான். இப்போ அதுக்கான விஷயங்களை ஊடகத்துறை நிறைய விஷயங்களை இன்றைக்கி கொண்டு போயிட்டுருக்கிறோம். நிறைய சமீபத்தில் கூட ஒரு உணவு சார்ந்த ஒரு தொலைக்காட்சியில் இதை வந்து ஒரு பேட்டி வந்து என்னால் எதிர்பார்க்கவே முடியல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட கால்கள் வந்து ஒரு டன்னுக்கு மேலே அந்த உப்பை வந்து நாங்கள் விற்றுருக்கோம். ஸோ வாங்கின அத்தனை பேரும் இதை விற்பதற்கு நாங்கள் வந்து உதவி பண்ணுறோம் அந்த மாதிரி ஒரு ஆறுதலாக இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ சமூகத்துக்கு இந்த மாதிரி உப்பை கொண்டு போய் சேர்க்கறது தான் பெரிய பணியாக இருக்குது. கண்டிப்பாக பார்க்குற நீங்களும் நீங்களும் பயன்படுத்தி மற்றவர்களுக்கும் பகிரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.